அன்னைக்கு உள்ள பாடல்கள் எப்படி இருக்கும்? ஒன்னு ரெண்டு பரிசுத்தவான்கள் பேரை சொல்றேன். அம்மா சாரா நவரோஜ் அம்மா நாற்பது நாள் ஃபாஸ்டிங், நாற்பத்தோரு நாள் ரெக்கார்டிங். அல்லேலூயா. அவங்க பாடல் சரித்திரத்தெல்லாம் கேட்டால் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அம்மா வயலட் ஆரோன் கொஞ்சம் பழைய பாடலை புதுப்பித்த சவுத் ஆப்பிரிக்கால வந்து தமிழே தெரியாமல் ஆங்கிலத்தையே தமிழை எழுதி டங்கிலீஷ்ல பாடின ஐயா நடராஜ முதலியார். கொஞ்சம் எனக்காய் ஜீவன் விட்டவரே என்ற பாடெல்லாம் பாடின ஐயா பிரகாஷ் ஐஸ்வர்யான். நல்ல பழைய பாடலை பாடி இன்றைக்கும் பரிசுத்தவான் உயிரோடு இருக்கிறார். நான் போன வருடம் சென்னையில் நடந்த ஃபுல் காஸ்பல் பாஸ்டர்ஸ் ஃபெலோஷிப்பில் பிரசங்கம் பண்ண வந்தபோது பெருந்தலைகள் வந்திருந்தார்கள். அதில் ஐயா வின்சென்ட் சாமுவேல் அவர்களை பார்த்து அவரோடு நான் போட்டோ எடுத்துக்கொண்டேன். ஐயா வின்சென்ட் சாமுவேல், நம்முடைய தலைமுறையிலே ஃபாதர் பர்க்மன்ஸ், இவங்கெல்லாம் நல்ல பாடலை பாடினாங்க. வசனம் தான் பாட்டு, பாட்டு தான் வசனம். நல்லா இருந்துச்சுல. ராகத்துல ஒரு தெய்வீகம் இருந்துச்சு, இசையில ஒரு தெய்வீகம் இருந்துச்சு. அந்த பழைய பாடலை கொஞ்சம் புரட்டி பாருங்க, ரட்சிப்பு இருக்கும். முடிவில் எங்க இருக்கு தெரியுமா? பரலோகத்துல சீயோன்ல பாட்டை முடிப்பாங்க. பாடல்ல உபதேசம் இருந்துச்சு, பாடல்ல பரிசுத்தம் இருந்துச்சு. இவன் ஒரு சீப்பு லீடர் வந்துட்டாங்களா, ஒரு சீப்பு ஒரு சீப்பு லீடர். அப்படி ஒரு புதுசு புதிய ஏற்பாட்டுல ஒரு ஒரு பதவி எவனுக்கும் இல்லையேங்க. ஒரு சீப்பு, இவர் ஒரு சீப்பு பண்ணிட்டாரா? என்ன ஒரு சீப்புங்க? அப்படி பைபிள்ல ஒண்ணு இல்லையேங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல ராகத் தலைவர்கள் இருந்தார்கள். புதிய ஏற்பாட்டு காலத்துல ஒரு சீப்பு, அப்படி ஒரு சீப்பும் கிடையாது. எல்லாரும் கை தட்டணும், எல்லாரும் பாடணும், எல்லாரும் ஆராதிக்கணும், அந்நிய பாஷையில பேசணும், வியாக்கியானம் பண்ணணும், தீர்க்க தரிசனம் சொல்லணும். அப்படித்தான் என் பைபிள் சொல்லுது. ஆமீன் சொல்லுங்களேன். இப்ப எல்லாம் வந்துட்டாங்க, ஒரே ஆட்டம் பாட்டம் கும்மாளம் கூத்தடி. ஐயோ, காது கொடுத்து கூட கேட்க முடியல, அவ்வளவு அசிங்கம். ஆராதனை வீரர்கள் என்று சொன்னவர்கள் சமீபத்தில் ரெண்டு இடத்துல மாட்டினார்கள். ரெண்டு ஊர்ல ரெண்டு ஊர்ல அவங்க கும்பலோடு சேர்ந்து சினிமா தியேட்டர்ல போய் விசில் அடிச்சுட்டு அவங்க போட்டோ எடுத்தாக. வீடியோ ஒரு பையன் என்கிட்ட காட்டினான். இவங்க தான் இன்னைக்கு உள்ள லட்சண ஆராதனை வீரர்கள். ஏன்னா அந்த செழிப்பு உபதேசம் வந்து எதை செஞ்சாலும் தப்பு இல்லைங்கிற துணிகரத்தை பிசாசு இவங்க இருதயத்துல கொடுத்ததுனால ஊரை கூட சொல்லுவேன், எனக்கு பயம் கிடையாது. ம் குடும்பமா ஒரு ஆராதனை வீரர் வீட்டுல உட்கார்ந்து சினிமா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. மகா அதை அப்படியே பேஸ்புக்ல போட்டுட்டா மூவாயிரம் வியூஸ் போச்சு. எல்லாரும் காரி துப்புனா. அதுக்கு பிறகு அதுல இருந்து ரிமூவ் பண்ணிருக்காரு. சிலருக்கு தெரியும் என்று எண்ணுகிறேன். கேவலம். மா ஆட வைப்பதோ உணர்ச்சி வசப்படுத்துகிறதில்ல ஆராதனை. உங்களை கவர் பண்றதில்ல ஆராதனை. ஆமென். உங்களை உணர்ச்சி வசப்படுத்துகிற ஆள் நீங்களும் நானும் பாடி துதித்து கர்த்தரை ஆராதிக்கும் போது கர்த்தர் மகிமைப்பட வேண்டும்.
ராகத்துல தெய்வீகம் இருக்கணும், தாளத்துல தெய்வீகம் இருக்கணும். ஆமென் சொல்லுவோமா? காலத்துக்கு பாடலாமே. பழைய பரிசுத்தவான்கள் பாடலாம். இன்னைக்கும் புது நல்ல பாடல் இருக்குது, நம்ம குறை சொல்ல முடியாது. கர்த்தருக்கு புது பாட்டு பாடுங்கள் இருக்கு, ஆனா கர்த்தருக்கு சினிமா பாட்டு பாடக்கூடாது. ஆ சரியா? ம் நான் அதெல்லாம் அங்க போக விரும்பல, உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. அம்மா சாரல் ரோஜம்மா இபியில வேலை செய்தவங்க, ஆண்டவர் அறியாத குடும்பத்தை ரட்சிக்கப்பட்டவங்க. வேலையை விட்டுட்டு முழு நேரம் ஊழியத்து வந்தாங்க. இலங்கைக்கு அவங்க ஊழியத்து போறதுக்காக வந்தாங்க. அப்போ தனுஷ்கோடி வரைக்கும் ட்ரெயின் போச்சு. ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு அப்பா அம்மாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்தோத்திரம். அவங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க, நான் அப்படி வேலையை விட்டுட்டேன், ஊழியத்து போறேன், அங்கேருந்து கப்பல்ல இலங்கை போறதுக்காக புறப்பட்டாங்க. அப்போ வரல, உனக்கு பைத்தியமா, ஏன் வேலையை விட்டு எல்லாரும் திட்டிட்டு யாருமே பார்க்க வரல. அப்பதான் ட்ரெயின்ல இருந்து இந்த பாட்டு பாடினாங்களாம், தெரியுமா உங்களுக்கு? என்னை மறவா ஏசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். இப்படிதான் அவங்க எல்லாம் பாடல் பாடியிருக்காங்க பரிசுத்த வாட்டிகள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சென்னையிலே அவங்களுடைய பாடல் ரொம்ப பிரபலியமான போது பின்னணி பாடகர்கள் வந்து அவங்கள சந்திச்சாங்க. சந்திச்சு அவங்கள பத்தி பேசினாங்க. உங்க குரல் ரொம்ப நல்லா இருக்கு, சின்ன பிசுறு கூட இல்லை, நீங்க எங்களுக்கு பின்னணி பாடல் பாட முடியுமான்னு கேட்டாங்க. அன்னைக்கு தான் சொன்னாங்களா, உம்மையன்றி யாரை பாடுவேன். அன்னைக்கு தான் அந்த பாட்டை என்ன பாட்டது? ஆ, உம்பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மையன்றி யாரை பாடுவேன் ஏசையா. அவங்க சாட்சியில கேட்டேன், உம்மையன்றி நான் யாரை பாடுவேன். ஸ்தோத்திரம் ஏசுநாதன் பாடினா ஏசுநாதர் வருகை வரைக்கும் பாடலாம். இன்னைக்கு நிறைய பாடல் இருக்கு, கேட்கறதுக்கே அது ஒரு மாதிரி இருக்கு. பாட்டா கிறிஸ்தவ பாட்டா ரொம்ப அதெல்லாம் அந்த அந்த லேப்ல கொடுத்து பிளட்டை செக் பண்ற மாதிரி இன்னைக்கு கூட சில லேட்டஸ்ட் கேஸுகள் இருக்கிறத christian லேபுக்கு அனுப்பி இது எந்த சினிமால வந்துச்சுன்னு கண்டுபிடிக்கணும். ஆமா, மெட்ராஸ்ல தான் அப்பப்ப சில பாட்டுலாம் அரங்கேறும். ஒருத்தர் பாடுறாரு, பானையில சோறெடுத்து வரப்புல போற புள்ள. ஆவியில் அருவி பாடுவோமா? ஆ ஏம்மா விளங்குச்சா விளங்கலையா உங்களுக்கு? நடைமுறைக்கு ஒத்து வருமானு பாருங்க. ஏம்மா ஆவியில் நிரம்பி பாடலாம். குத்திரி குத்திரி சைல கா குனிஞ்சு குத்திரி ரெபேக்கா பாடலாமா? எங்கம்மா போயிட்டு இருக்கு கிறிஸ்தவம் இன்னைக்கு? நாங்க வேற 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 வேற. ஆமா, உன் மூஞ்ச பார்த்தா வேற மாதிரி தான் இருக்கு, உன் தலையை பார்த்தா வேற மாதிரி தான் இருக்கு, உன் வார்த்தையை பார்த்தா வேற மாதிரி இருக்கு, உன் வாழ்க்கையை பார்த்தாலே வேற மாதிரி தான் இருக்கு. ம் மா பாடல்ல பரிசுத்தம் இருக்கணும், பாடல்ல அபிஷேகம் இருக்கணும், பாடல்ல கிருபை இருக்கணும், பாடல்ல உபதேசம் இருக்கணும், பாடல்ல மகிமை இருக்கணும். பாடும்போது தா சவுல் பாடும்போது, தாவீது பாடும்போது சவுல் கிடந்த பொல்லாதாவி போச்சு. இன்னைக்கு இவங்க பாடும்போது பேயும் சேர்ந்து கிடந்து ஆடுது.
ஆமென் சொல்லுவோமா? ம் ஏம்மா உங்களுக்கு நல்ல நல்ல ட்ரெஸ் எதுக்கு தெரியுமா? இந்த ஸ்கார்ப் எல்லாம் நிர்வாணத்தை மறைக்கிறதுக்கு. ஆனா சில கிறுக்குகள் துப்பட்டாவை சுத்துங்குது, சில கிறுக்கு துப்பட்டாவை சுத்த சொல்லுது, இங்க சில கிறுக்கிற அரை கிறுக்குகள் அதை எடுத்து சுத்திக்கிட்டு இருக்கு. கையை தட்டு ஆண்டவரை துதினா அந்த லூஸ் அப்படி சொல்லுது, இந்த லூஸ் இப்படி செய்யுது. கிறிஸ்தவனுக்கு எங்க போயிட்டு இருக்கு இன்னைக்கு? ஒரு நாளும் கிறிஸ்தவம் கேலி கூத்தாக்க கூடாது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அர்த்தமுள்ள கிறிஸ்தவ மார்க்கத்தை அர்த்தமற்ற செயலுக்கு ஒரு நாளும் செய்ய அனுமதிக்க முடியாது. ஆமென் சொல்லுவோமா? நல்ல பாடணும், நல்ல ஆண்டவருக்கு பாட்டு எழுதணும். இன்னைக்கு நிறைய பரிசுத்தவான்கள் பாட்டு எழுதியிருக்கிறாங்க. Coimbatore ல அண்ணன் Wesley Maxwell is my dear friend. நான் ரொம்ப நேசிக்கிறேன். அவங்க பாடல் ரொம்ப அருமையாக ஆசீர்வாதமா இருக்கும். இன்னைக்கு பாட்டு வர்ஷிப்ல பாஸ்டர் பாடினாங்கல்ல, உம்மை ஆராதிக்கிறேன் அண்ணன் பாட்டு தான். கோயில்பட்டியில எனக்கு கனத்துக்குரிய அருமை நண்பர் தம்பி ரீகன் கோமாஸ், அவங்களுக்கு கைகளும் கால்களும் பலகீனம், பட் கிருபை பலகீனம் இல்லை. அவங்க பாடல் என் என் தன் கண்மலையானவரே என்று பாடல் தமிழ் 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 பாடலை உலகத்துல சரித்திரம் படைத்த பாடல். கோயில்பட்டில ரெண்டு சர்ச்சு கட்டிட்டாங்க. அவங்க சர்ச் போயிருக்கிறேன். ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதித்து தம்பியை கர்த்தர் பயன்படுத்தி அவங்க சகோதரமாரை பயன்படுத்தி கிட்டத்தட்ட இன்னைக்கு ஆயிரம் விசுவாசிகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் நல்ல அபிஷேகம் நிறைந்த பாடல்கள் உண்டு. நான் புதிய பாடல்லாம் மோசம்னு நான் சொல்ல வரல. ஆனா பாட்டுல என்ன இருக்கணும்? அபிஷேகம் இருக்கணும். பாட்டுல என்ன இருக்கணும்? கிருபை இருக்கணும். அன்னைக்கு அப்படிதான் ரட்சிப்புல ஆரம்பிச்சு சில பாடலை பாட்டி காட்டுமா உங்களுக்கு பாடலாம் தெரியுமான்னு தெரியல. நம் முன்னோர் பலர் அக்கறை மீதில் நமக்காகவே காத்திருக்க விண்ணில் ஜீவநதி கரையோரம் வேகம் நானும் சென்றிடுவேன். எந்தன் வாஞ்சை உயர் சீயோன் என்னை வந்தவர் சேர்த்து கொள்வார். கண்ணீர் யாவையுமே மிக அன்புடனே கர்த்தர் தாமே துடைத்திடுவார். இந்த பாட்டு எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்கி காட்டுங்க பாப்போம். யோசிச்சு பாத்தீங்களா? அர்த்தமுள்ள பாடல்கள். பரலோக பாட்டே சபையில கேட்க முடியல இன்னைக்கு. இன்னைக்கு பரலோக பாட்டு சபையில கேட்கணும்னா யாராவது பெருசுகள் சாவணும். செத்தா குளிப்பாட்டி ட்ரெஸ் போட்டு, ஆமா நல்ல ஷாக்ஸு, நல்ல அந்த கை உரை கால் உரையெல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரீசர்ல வச்சுட்டு சைட்ல ஒரு ஃபிளாஸ்கில் சுக்காப்பி இருக்கும். இங்க அஞ்சு பேர் அங்க அஞ்சு பேர் உட்காந்து பக்தி பரவசமா பாடுவாங்க. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. சபையில பாட வேண்டிய பாட்டு இப்ப சாவு வீட்டுல பாடிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் பரலோக பாடல்கள், சபையில பாட வேண்டிய பாடல்கள். நல்ல கவனிங்க, பயப்படுறாங்களோ இன்னும் தெரியல. பழைய பாடல்ல பாடி பாருங்க, என்ன மகிழ்ச்சியா இருக்கு தெரியுமா? ஆனந்தமாய் இன்ப காணாய் ஏகிடுவேன், தூய பிதாவின் முகம் தரிசிப்பே. அம்மா பாடின பாடல், சுத்தவாட்டி பாடின பாடல், தேவசாயலாய் மாறி காலத்துக்கு அழியாத பாடல். தேவசாயலாய் மாறி தேவனோடு இருப்பேன் நானும். முடியும் எப்படி முடியும் தெரியுமா? உன்னத சீயோன் மலை மேல் எனதருமை இயேசுவுட. இன்னைக்கு பாட்டு எப்படி இருக்கு? அன்னைக்கு ஒரு பாட்டு கேட்டேன், ஒரு தம்பி சொன்னா கிறிஸ்தவ பாட்டு பாஸ்டர்னா. டேய் என்னடா அண்ணா வருகையை பத்தி பாட்டுனா என்ன பாட்டுன்னு சொல்லட்டுமா? பச்சை கிளி போல ஒரு பொண்ணு வருமா, நீ கேட்டிருக்கீங்களா? இது இயேசுநாதர் வருகையை பத்தி பாட்டான். ம், லட்சணமா இருக்குல்ல. அதுல நான் என்ன கேட்டேன் தெரியுமா? சம்பா நெல்லை குத்தி வச்சுக்க, தேங்காயை திருவி வச்சுக்க. ஆமா, இந்த கோமாளி காய்க்கிற பாயசத்தை குடிக்க தானே இயேசுநாதர் வராரு. ஏமா அந்த பாட்டுல அப்படி இருக்கு, தங்கச்சிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படித்தானே? ஆ, பாப்பா டான்ஸ் ஆடினா பத்தியலா? கல்யாணத்துக்கு டான்ஸ் ஆடினா அந்த பாட்டு டான்ஸுக்கு. மக்கா இனி ஆடாத கேட்டியா, வளர்ந்தாச்சு, இனி டான்ஸே ஆடாத, தோத்துறோம். சின்ன பிள்ளைல ஆடி இருக்கா. அதுவும் அப்படியே அம்மாவுக்கு என்ன வருத்தம் பத்தியலா? இப்ப ஆடல பாஸ்டர், இந்த பாட்டுக்கே மகா சின்ன வயசுல தான் ஆடினா. ம், அப்போ அந்த பாட்டு இருக்குன்னு நிரூபிச்சுட்டாங்க பத்தியலா? அப்போ அவங்க ஒத்துக்கிட்டாங்க, இதெல்லாம் ஆராதனைக்கு ஆகாது பாஸ்டர், என் பிள்ளை டான்ஸ் ஆடுறதுக்கு தான் ஆகும். ம், இது வருகை பத்தி பாட்டான். தேங்காய் திருவி வச்சுக்க அப்படி வரும்ல, அதுல அந்த சம்பா நெல்லை இடிச்சு வச்சுக்க. கிறிஸ்தவனுக்கு எங்க போயிட்டு இருக்கு இன்னைக்கு?